வணக்கம் நண்பர்களே, நாயன்மார்கள். இன்றைக்கி நம்ம நாயன்மார்களில் பார்க்க போகிறது அப்பர், இல்லைன்னா திருநாவுக்கரசர்னு சொல்லுவோம்ல, அவர் தான். இவருக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பேரே நாலு பேர் உண்டு. மருள் நீக்கியார், அப்புறம் தர்மசேனர், அப்புறம் திருநாவுக்கரசர், அப்புறம் அப்பர். ஆக இவருக்கு மட்டும் பேர்களே நாலு பேர்னு வச்சிங்களேன். இவரை பற்றி தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம் ஒன்று பார்த்துருவோம். என்னென்னா, ஒரு ரெண்டு பேரோட கமெண்ட் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி உறுத்தலாக இருந்தது, அதுக்காக தான் அதை பற்றி சொல்லிடுவோம் அப்படின்னு. என்னென்னா, ஒருத்தர் என்ன சொல்லிட்டாரு, நீ வந்து தைரியம் இருந்தால் இஸ்லாமியரை பற்றி பேசு, அதை விட்டுட்டு இந்து மதத்தை வந்து நோண்டுற, கிறிஸ்தவ மதத்தை வந்து நோண்டுற அப்படின்னு. இஸ்லாமியரை பற்றி நான் பேச மாட்டேங்க, நான் நேராகவே சொல்கிறேன். ஏன் இஸ்லாமியர் மேலே உங்களுக்கு தனிப்பட்ட பாசமாக? பாசம்னே வச்சுக்கிங்க, பேச மாட்டேன். ஏன் பேச மாட்டேன்? இந்தியா பூரா இந்த சங்கி குரூப்பு பூரா சேர்ந்துக்கிட்டு இஸ்லாமியர்களை ஒரு பொது புத்தியின் காரணமாக பொ ஒரு பொது புத்தியை உருவாக்குறாங்க. ஒரு காமன் தாட் அப்படின்ற மாதிரி ஒன்றா க்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னேன். முக்கியமான காரணமே அந்த கமெண்ட்டில் அவர் சொன்னதை என்ன சொல்லியிருந்தார் தெரியுங்களா? ஏன் இஸ்லாமியரை பற்றி பேச மாட்டேற, குண்டு வச்சுருவாங்கன்னு பயமோ? புரியுதுங்களா? குண்டு வச்சுருவாங்கன்னு பயமா? அந்த பயத்துக்காக நான் பேச மாட்டேன்னு சொல்ல, நீங்கள் அந்த மாதிரி பே அவங்கள அடையாளப்படுத்துறீங்கல்ல, அந்த காரணத்துக்காக நான் பேச மாட்டேன்னு சொல்கிறேன். ஏன்னா பிஜேபி என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ வந்த நாள்லேருந்து இதை வந்து ஒரு தீவிரமாக ஒரு கட்டமைக்கிறாங்க. எப்படி கட்டமைக்கிறாங்க? இஸ்லாமியர் அப்படின்னா தீவிரவாதி, அவங்கெல்லாம் பயங்கரவாதி, அவங்க குண்டு வைப்பாங்க இப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் இதே ஒரு பேச்சாகவே இந்த எட்டு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ என்ன பிஜேபி ஆட்சியில் இருக்கிற வரை இஸ்லாமியரை குறித்தும் இஸ்லாமை குறித்தும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஏன் பேச மாட்டேன்னா இதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்படி ஒரு பொது புத்தியை உருவாக்க முயற்சி பண்ணுறீங்க. நானும் உட்காந்து இஸ்லாமில் என்னெல்லாம் தப்பு இருக்குன்னு வரிசையாக எடுத்து சொன்னோம்னா உங்களுக்கு தான் வசதியாக போகும், இந்த சங்கி கூட்டத்துக்கு வசதியாக போகும். அதனால தான் நான் பேச மாட்டேன்னு சொல்கிறேன். அவங்க குண்டு வச்சுருவாங்கன்னுலாம் பயம் கிடையாது. நீங்கள் அப்படி ஒரு ஒரு எண்ணத்தை வந்து இந்த சமுதாயத்தில் விதைக்கிறதுக்கும் அதை பரப்புறதுக்கும் முயற்சி செய்கிறீங்க. இந்த எட்டு வருஷமாக அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்குது. இஸ்லாமியராக போய் கோயிலை இடித்தாங்க, இந்த சங்கி குரூப் தான் போய் மசூதியை இடித்தாங்க. இப்போ அடுத்தால காசியில் இன்னொரு ம கோ மசூதியை இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இதோட நிற்க மாட்டாங்க. இது விட்டால் அதுக்கு அடுத்தால மதுரா போவாங்க, தாஜ்மஹாலை இடிக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா போய் கலவரம் பண்ணுறது பூரா இந்த இந்துக்களும் இந்த சங்கி குரூப்பும் தான். இந்த பார்ப்பனர்கள் தூண்டுதலின் பேரில் இந்த சங்கி கூட்டம் பூரா இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்குது தொடர்ச்சியாக. இதை செய்யறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறது, அவங்கள பயங்கரவாதின்றது. பயங்கரவாதி நீங்கள் தாண்டா பயங்கரவாதி. இருக்கிற மசூதியை பூரா போய் இடிக்கிறது யார்? நீங்கள். சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே தொண்ணூறுகள்லேயே வந்து ஒரு சட்டமே ஒரு தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்பு?
எந்த வழிபாட்டு தலங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் தான் இருக்கணும். வேறு யாரும் எந்த உரிமையும் கோரக்கூடாது அப்படின்னு. வேறு யாரும் போய், அதாவது ஒரு கோயிலை போய் இது எங்களது மசூதி எங்கள்கிட்ட கொடு அப்படின்னோ, ஒரு மசூதியை கொண்டு போய் இது எங்களது கோயில் எங்கள்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி யாரும் உரிமை கோரக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் தொண்ணூறுகள்லேயே ஒரு தீர்ப்பே கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பை மீறியும் இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க, பாபர் மசூதியை இடித்தோடனே பாபர் அந்த இடத்துல ராமருக்கு கோயில் கட்டிக்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் வேற ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய ஒரு வேலை. செய்ய ஆக்கிரமிக்கிறது பூரா நீங்கள், ஆனால் பழியை தூக்கி போடுறது இஸ்லாமியர் மேலே. இப்போ புரியுதா நான் ஏன் இஸ்லாமியரை பற்றி பேச மாட்டேன்னு சொல்கிறேன்னு? பிஜேபி ஆட்சியில் இருக்கிற வரை நான் இஸ்லாமியரை குறித்து நான் பேச மாட்டேங்க. இது நான் ஒரு கொள்கை முடிவாகவே வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. மற்ற எல்லா மதத்தை பற்றியும் பேசுவேன், இஸ்லாமியரை பற்றி மட்டும் பேசவே மாட்டேன். பிஜேபி என்னைக்கு ஆட்சியில் விட்டு இறங்கி காங்கிரஸ் வருதோ அப்போ பேச, அது வேற பேச மாட்டேன். இது வந்து ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம். இன்னொரு இது வந்து ஒருத்தர் அவர் வந்து சந்தேகமாக கேட்டாரா இல்லை நக்கல் பண்ணுறதுக்காக கேட்டாரான்னு தெரில. சொல்கிறதா இருந்தால் ஒரு விஷயத்த சொல்லு, பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி சாதிகளே கிடையாதுன்னு சொல்கிற, அப்புறம் வந்து ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எல்லாருக்கும் ஜாதி இருக்குன்னு சொல்கிற, ஏதாவது ஒன்று சொல்லு அப்படின்றாங்க. நான் ஒன்று தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், மாற்றி மாற்றிலாம் நான் சொல்லலை. நீங்கள் மாற்றி மாற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பரோ சுந்தரரோ பிறந்தப்பெல்லாம் வந்து அப்பர் வந்து நான் வந்து வே வேளாளர்னு சொல்லிக்கல. பின்னாடி பதிமூணாம் நூற்றாண்டில் எழுத பெரிய புராணம் எழுதும்போது தான் இவரை வந்து வேளாளர்னு இவங்க எழுதுனவங்க தான் எழுதுனாங்க. சேக்கிழார் தான் என்ன பண்ணுறாரு, அப்பர் வந்து வேளாளர். பார்ப்பனர்கள் அப்பவும் தனியாக தான் இருந்தாங்க. பார்ப்பனர்கள் இந்தியா ஆரம்பித்த காலத்துல இருந்து எப்போவுமே அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க. முதல்ல நம்ம மக்களுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, பார்ப்பனர்கள் எப்போவுமே தங்களை தனியாக வச்சுப்பாங்க, மற்ற எல்லாரையும் வேறு குரூப்புன்னு தான் சொல்லுவாங்க. இந்த வேறு குரூப்பு பூராத்தையும் திருப்பி பிரித்து விட்டது தான் பதிமூணாம் நூற்றாண்டில் நடந்த வேலை. பதிமூணாம் நூற்றாண்டு வரை இருந்தது ரெண்டு குரூப்பாக தான் இருந்தாங்க. ஒன்று பொதுமக்கள், இன்னொன்று பார்ப்பனர்கள். இப்படி தான் இருந்தாங்க. இந்த பெரிய புராணம் புக்கு எழுதும்போது தான் என்ன பண்ணிட்டாங்க, நாயன்மார்கள் ஒவ்வொருத்தருக்கும் சாதி அடையாளத்தை அந்த புராண கதையில் சேர்த்துட்டாங்க. இவங்கெல்லாம் இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் இந்த சாதியை சேர்ந்தவங்கன்னு இந்த கதையில் தான் சேர்த்துட்டாங்க. அந்த கதையில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த நம்ம நந்தன் கதையெல்லாம் வந்து உண்மையெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதை கதையாக சொல்லி உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இவன் வந்து தீண்டத்தகாதவன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக எழுதப்பட்ட புக்கு இது. பெரிய புராணம் வந்து நீங்கள் நம்மெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா பக்தி இலக்கியம்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த பக்தி இலக்கியமே இல்லை, சமூகத்தை கூறு போடும் இலக்கியம். சமூகத்தை கூறு போட்டு இவன்லாம் இந்தந்த ஜாதி, இவன்லாம் மட்டமான ஜாதி, இவன்லாம் ஒஸ்தியான ஜாதி அப்படின்னு பிரித்து காட்டுறதுக்காக எழுதப்பட்ட புஸ்தகம் அது. அதை தான் நம்ம புரிஞ்சிக்கல.
சரிங்களா? ஸோ பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ஜாதி கிடையாது. பதிமூணாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பு புத்தகம் தான் பெரிய புராணம். எழுதும்போது ஜா சாதி அடையாளத்தோடு சேர்த்து எழுதுறாங்க. இதில் பாதி பேர் வாழ்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க, மீதி பேர்லாம் வாழ்ந்ததுக்கு உண்டான எந்த ஆதாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் கதைகள் தான். சரிங்களா? கதைகளை போயிட்டு வரலாறு வரலாறுன்னு பிடிச்சிட்டு தொங்கக்கூடாது. சரி, இப்போது நம்ம அப்பர் மேட்ருக்கு வருவோம். இவர் பார்த்தீங்கன்னா, இவர் பிறந்தப்பயே அவங்க அம்மா அப்பாலாம் செத்துட்டாங்களாம் சின்ன வயசுலேயே. ஆனால் இவங்க அக்கா வந்து கொஞ்சம் வயசு கொஞ்சம் பெ பெரியவங்களாக இருந்திருக்கலாம். இல்லை அந்த காலத்தில் தான் பத்து வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களே, பத்து வயசுலேயே தான் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்கல்ல. இவங்க அக்கா பேர் திலகவதியார்னு சொல்லுவாங்க. திலகவதியார் வந்து இவங்களோட படைகளில், நம்ம பல்லவர்களோட படையில் தளபதியாக இருந்த கலிப்பகை அப்படின்றவரோட மனைவியாக இருக்காங்க. அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னொடனே தம்பியை தான் வீட்டிலேயே கூப்பிட்டு வந்து தானே வளர்க்குறாங்க. அப்பா அவருக்கு பேர் வந்து மருள் நீக்கியார்னு பேர். இந்த மருள் நீக்கியார்ன்ற பேரோடு இருக்கும்போதே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். படிக்கணும்னா அந்த காலத்தில் வந்து சமணர்கள் தான் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் சமண ப ஒரு சமண பள்ளியில் சேர்ந்து தான் படிக்கிறார். ஏன்னா இதை வந்து அந்த காலத்திலே சொல்லுவாங்க என்னன்னா, வஜ்ரநந்தின்னு ஒருத்தர் திராவிட சங்கம்னு ஒரு சங்கம் ஆரம்பித்தார், சமண மத சங்கம்னு ஆரம்பித்து அந்த சங்கத்தில் தான் வந்து எல்லாருக்கும் கல்வி, எல்லாரையும் கூப்பிட்டு கல்வி அறிவு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி வரும். இந்த திராவிட சங்கம்ன்ற பேரை எடுத்துக்கிட்டு தான் பிற்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம நச்சினார்க்கினியர் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் பழைய தமிழ் இலக்கியத்தெல்லாம் ஒன்றா கம்பைல் பண்ணும்போது அதை வந்து சங்ககாலம் அப்படின்ற ஒரு பேரை உள்ளே கொண்டாடுறாரு. இவருக்கு இந்த திராவிட சங்கம்ன்ற பேர் தான் வந்து ஐடியாவே கொடுக்குது. தமிழுக்கு வந்து மூணு சங்கம் இருந்தது, இங்கே ஏற்கனவே கடல் கொன்றுச்சு அப்படின்ற கான்செப்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, முதல் சங்கம் அது வந்து க இதில் முங்கிருச்சு, அப்புறம் கபாடபுரத்தில் இடைச்சங்கம், அப்புறம் மதுரையில் அதுவும் முங்கிருச்சு, அப்புறம் அந்த மதுரையில் கடை சங்கம் அப்படின்னு இந்த மூணு சங்கம்லாம் பிரிக்கிறதே எப்படி பிரிக்கிறாங்கன்னா இந்த திராவிட சங்கம்ன்ற பேரில் இருந்து தான். திராவிட சங்கம்னு வஜ்ரநந்தி ஆரம்பித்து என்ன பண்ணுறாரு, இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் கல்வி வந்து பொதுவான ஒரு இடத்துல கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து எல்லாரையும் சமண மதத்துக்கு மாற்றுறாங்கன்னு வச்சுங்க. அதே மாதிரி இவரும் போய் ஒரு சமண பள்ளியில் சேர்ந்து சமணராகவே மாறிடுறார். சமணராக மாறி தான் அங்கே கல்வியெல்லாம் கற்று கற்றுக்கிறாருன்னு வச்சிங்களேன். சமணராக மாறும்போது தான் இவர் பேர் வந்து மருள் நீக்கியார்லேருந்து என்ன பண்ணுறாங்க, தர்மசேனர்னு மாற்றுறாங்க. தர்மசேனர்னு மாற்றி அவர் அங்கே இருந்து படிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஒரு காலகட்டத்தில் அவங்க அக்காவை பார்க்க வர்றாரு. அக்காவை பார்க்க வந்த காலத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த கதைகளில் பூரா பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மேல்தட்டு மக்களாக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கம்மியான பனிஷ்மெண்ட் இருக்கும், அந்த சோதனைகள். கொஞ்சம் கீழே மட்டம் போக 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 பார்த்திங்கன்னா அந்த பனிஷ்மெண்ட்டோட லெவல் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியே கதையில் இருக்கும். ஸோ இவருக்கும் என்ன பனிஷ்மெண்ட் வருது, அக்காவை போய் பார்த்த உடனே வயிற்று வலி வந்துடுது. எப்படி நம்ம கூன் பாண்டியனுக்கு வயிற்று வலி வந்ததோ அதே மாதிரி இவருக்கும் வயிற்று வலி வந்துடுது. வழக்கம் போல் கோயிலுக்கு போய் அக்கா கூட்டு போய் பாட்டெல்லாம் பாடி வயிற்று வலி சரியாக போகுது. சரியான உடனே இவரும் என்ன பண்ணுறாரு, சைவ மதத்துக்கு மாறிடுறார். சைவ மதத்துக்கு மாறினதுக்கப்புறம் இவர் செஞ்ச வேலை தான் முக்கியமான வேலை, அரசர்களை பூரா சைவ மதத்துக்கு மாற்றுறது. அந்த இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ராஜா தான் மகேந்திரவர்ம பல்லவன். மகேந்திரவர்ம பல்லவன் வந்து சமண மதத்தை சேர்ந்தவர். இவர் போய் பேசி கீசி அவர் மண்டையை கழுவி சமண மதத்தில் வந்து சைவ மதத்துக்கு மாற்றுறார். மாற்றினதுக்கப்புறம் தான் ச சைவ மதத்துக்கான கோயில்கள் இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைவ மதத்தை பரப்புற வேலைகள் பெரிய லெவலில் இவர் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்படி பண்ணுறாருன்னா பண்ணிக்கிட்டு இருக்காரு மட்டும் இல்லை, இவர் வந்து இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் போய் உழவார பணிகள் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒன்று ரெண்டு கோயில்களை கட்டிட்டு அந்த கோயிலை யாரும் பராமரிக்காமையே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோயில்களுக்கு போய் பராமரிப்பு வேலை செய்கிறது, ஏதோ உழவார படை அப்படிம்பாங்க. அவர் கையில் வந்து ஒரு இது வச்சுருப்பார், அது வந்து உழவார படைன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் உழவார பணிகள்லாம் நிறைய போய் செய்கிறாருன்னு வைங்க. செஞ்சுக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் தான் திருஞான சம்பந்தரை சந்திக்கிறார். சந்தித்து தான் நம்ம சொன்னோமே, ரெண்டு பேரும் பாட்டு பாடி வேதாரண்யத்தில் ஒரு கோயிலை இவர் பாட கதவை திறக்க, அவர் பாட கதவை மூட அப்படின்னு எல்லாம் மேஜிக் ஷோலாம் பண்ணி காட்டினாங்க அப்படின்னு சொன்னோமா. அது மாதிரி பல மேஜிக் ஷோலாம் பண்ணுறாங்க. எல்லா ஊருக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் தலப்புராணம் மாதிரி நிறைய பாட்டெலாம் எழுதி கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் உள்ள காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இவர் வந்து பல காலமாக திருஞான சம்பந்தரின் பல்லக்கை சுமக்கும் வேலையில் ஈடுபடுத்தப்பட்டார். இதை சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, அவரே வந்து திருஞான சம்பந்தரின் பக்தியின் பெருமையை உணர்ந்து அவர் போய் தூக்குனார் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ என்ன சொல்ல வராங்கன்னா, பல்லக்கெலாம் நாங்கள் தான் உட்காருவோம், நீ பல்லக்கை தான் தூக்கணும், நீ பக்திமானாக இருந்தாலும் இந்த அப்பர் கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நீ எவ்வளோ பெரிய பக்திமானாக இருந்தாலும் நீ பார்ப்பனருக்கு பல்லக்கு தூக்க வேண்டும். அவன் மேலே உட்காந்துட்டு எட்டி உதைப்பான், வேகமாக போடா அப்படின்னு. அப்படி வேகமாக போடான்னு உதைச்சா வேகமாக போகணும் அப்படின்னு. ஒரு சிலர் ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பற்றி எனக்கு சரியான தகவல் கிடையாது, சொல்ல கேள்வி என்னென்னா, இந்த மாதிரி திருஞான சம்பந்தரோட பல்லக்கை இவர் தூக்கிட்டு போகும்போது பல முறை அவமானப்படுத்தப்பட்டதால் அவர் மீண்டும் சைவ சமயத்தை விட்டு சமண மதத்துக்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு உண்டான ஆதாரங்களும் எதுவும் கிடையாது. அவர் வாழ்ந்ததுக்கு உண்டான பெரிய ஆதாரம்னு எதுவும் கிடையாதுன்னு வச்சிங்களேன். மகேந்திரவர்ம பல்லவனோட கல்வெட்டுகளையோ எங்கேயும் குறிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து எப்படி சொல்லுவாங்க, மகேந்திரவர்ம பல்லவனை இவர் தான் வந்து மதம் மாற்றி சைவ மதத்துக்கு கொண்டு வந்தார் அப்படிம்பாங்க. மகேந்திர பல்லவன் வந்து சமண மதத்தில் இருந்ததும் உண்மை, சைவ மதத்துக்கு வந்ததும் உண்மை. அது யார் மூலமாக மாறினார் அப்படின்னு தெரியாது. யாரோ ஒருத்தர் சொல்லி தான் மாறி இருப்பார்னு வச்சிங்களேன். தானாக ஏன் மாற போகிறாரு? யாரோ ஒருத்தர் சொல்லி தான் மாறி இருப்பார். நம்ம தான் ஏற்கனவே சொல்லுவேன், ராஜராஜனுக்கே வந்து அவர் முதல்ல எந்த மதத்தில் இருந்தாருன்னு தெரியாது. அவர் வந்து பெரும பெரும் அளவில் வந்து புத்த விகாரத்துக்கு தான் தானம்லாம் கொடுத்துருக்கிறாருன்னு வச்சுங்க. ஒருவேளை புத்தா புத்த மதத்தில் இருந்து இருந்து கூட இங்கே வந்திருக்கலாம். இல்லை இப்போ சமண மதத்தில் இருந்ததுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா சமண மதத்தை பற்றி எங்கேயுமே குறிப்புகள் இல்லைன்னு வச்சிங்களேன். ஆனால் அவர் மதம் மாறினாருன்றதுக்கு குறிப்பு இருக்குது. ஹிரண்ய கர்ப்ப தா யாகம் பண்ணார் அப்படின்னு. ஹிரண்ய கர்ப்ப தானம்ன்றதே என்ன மத யாகம்? ஒரு மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு மாறி வர்ற யாகம். நிறைய பேர் அதை என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, அது வந்து அவரை சத்திரியன் ஆக்கிறதுக்காக யாகம் பண்ணாங்கன்னு. அப்போ அவரை சத்திரியன் ஆக்கிட்டா அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் சத்திரியன் இல்லையா? அதுக்கு முன்னாடி இருந்த அவங்க அப்பா அம்மாலாம், அவங்க அப்பா சுந்தர சோழர், அவங்க தாத்தா, தாத்தாவோட தாத்தாலாம் யாருமே அந்த ஹிரண்ய கர்ப்ப தானம் பண்ணவும் இல்லை. அதுக்கப்புறம் அவர் பசங்களும் யாரும் அந்த ஹிரண்ய கர்ப்ப தானம்லாம் பண்ணவே இல்லை. இவர் ஒருத்தர் மட்டும்தான் வேறு மதத்தில் இருந்து இங்கே வந்திருக்கிறார். இதுக்கு இன்னொரு உதாரணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூன்பாண்டியனுக்கும் வரும். கூன்பாண்டியனும் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் மூலமாக சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறியதால் ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணார். அதே மாதிரி மகேந்திரவர்ம பல்லவனும் ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணார். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த லாஜிக் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கூன்பாண்டியன் வந்து சமண மதத்திலேருந்து சைவ மதத்துக்கு மாறும்போது ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணுறான். மகேந்திர பல்லவன் வந்து, அதாவது மகேந்திர பல்லவன் தான் ஃபஸ்ட்டு. மகேந்திர பல்லவன் வந்து என்ன பண்ணுறாரு, சமண மதத்துலேருந்து சைவ மதத்துக்கு மாறும்போது ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணுறாரு. அவர் பையன் நரசிம்மன் பண்ணலை. நரசிம்மன் காலத்தில் வாழ்ந்த கூன்பாண்டியன் என்ன பண்ணுறாரு, சைவ மத சமணத்துலேருந்து சைவத்துக்கு மாறுறாரு, ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணுறாரு. ராஜராஜனும் என்ன பண்ணுறாரு, ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணுறாரு. அப்போ என்ன அர்த்தம், ராஜராஜன் வந்து அவர் வந்து முதல்ல இந்துவாவை இருக்கலை. ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணி தன்னுடைய பெயரை மாற்றிக்கொள்கிறார் ராஜராஜன், சிவபாத சேகரன் அப்படின்னு பேரே மாற்றிக்கிறாருங்க. அது வேற, அவர் பேர் வெறும் அருள்மொழி. ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் பேர் சிவபாத சேகரன். கூன்பாண்டியனுக்கே பேர் அப்புறம் தான் மாற்றுறாங்க, நின்ற சீர் நெடுமாறன். ஸோ என்ன நடக்குது பாருங்க, ஒவ்வொருத்தரும் மதம் மாறும்போது ஹிரண்ய கர்ப்பதானம் பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜராஜனும் முதலில் இந்துவாக இருக்கவில்லை, அதுக்கப்புறம் இந்துவாக மாறுறார். மாறி தான் கோயிலெலாம் கட்டி சிவபாத சேகரனாக மாறி ரிட்டையர் ஆகிடுறார். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாதுன்னு வச்சிங்களேன். ரிட்டையர் ஆகி பாயிண்ட்டை கொடுத்துட்றாரு. கோயில் கட்டினோடனே ரிட்டையர் பண்ண ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாரு. ரொம்ப சிம்பிள். ஸோ இதே மாதிரி இந்த அப்பர் கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன, எவ்வளோ பெரிய பக்திமானாக இருந்தாலும் அது முக்கியம் இல்லை, நீ பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும், அவனுக்கு பல்லக்கு தூக்க வேண்டும்.
நாயன்மார்கள்லேயே நீ ஒருத்தனாக இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அந்த நாயன்மார்களில் சமகாலத்தில் வாழ்ந்தவனாக கூட இருக்கலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ பார்ப்பனராக இல்லாதவராக இருந்தால் பார்ப்பனருக்கு பல்லக்கு தூக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி உணர்த்துவதற்காக எழுதப்பட்ட கதை தான் இந்த அப்பரோட கதை. அது அப்பர் எழுதுனது தான் அந்த தேவாரம்ன்ற ப பதிகமே அப்பர் எழுதுனது தான். ஆனால் அதை மொத்தமாக என்ன சொல்லிடுவாங்க, எல்லாரும் சேர்ந்து எழுதுனது தான் தேவாரம் அப்படின்றவாங்க. யார்? சுந்தரர், ஞானசம்பந்தர், அப்பர் மூணு பேரும் சேர்ந்து எழுதுனது தான் தேவாரம்ன்றவாங்க. தேவாரம் இவர் மட்டும் தான் எழுதுனது. நல்ல அருமையான பாட்டெலாம் இருக்கும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் தன் திருவடி நிழலே அப்படின்னு அந்த பாட்டெலாம் நல்லா ரொம்ப அருமையான பாட பா ஒரு கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும்னு வைங்களேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை நமக்கு. தேவாரத்தில் பாடல்கள் நல்லா அருமையான பாட்டெலாம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் தேவாரம் இவர் மட்டும் எழுதுனதை என்ன பண்ணுவாங்க, சேர்த்து பங்கு வச்சிடுறது. தேவாரம் திருவாசகம் அப்படின்றது தான் ஃபேமஸான பாட்டுங்க. தேவாரம் எழுதுனது அப்பர், திருவாசகம் எழுதுனது மாணிக்க வாசகர். சொல்கிறதே அதானே சொல்லுவாங்க, ஓ திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படிம்பாங்கல்ல, அது மாணிக்க வாசகர் எழுதுனது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் எழுதின பாட்டு ரொம்ப நல்லா இருக்குன்றதுக்காக எக்ஸ்ட்ராவாக சம்பந்தர் எழுதுனது சுந்தரர் எழுதுனதையும் சேர்த்து அப்பரோட சேர்த்து இது மூணு சே மூணு பேரும் சேர்ந்து எழுதின எல்லா புஸ்தகமும் சேர்ந்து தான் தேவாரம் அப்படின்னு சொல்லிடுறது. இவர் மட்டும்தான் பாட்டுக்கு தேவாரம்னு பேர் வச்சது. அவர் சுந்தரர் எழுதுனதுக்கு பேர் திருப்பாட்டுன்னு தான் பேர், அதுக்கு தேவாரம்னு பேர் கிடையாது. இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இது முதல் ஏழு திரும திருமுறை தான் அப்படின்னு பார்ப்பனர்களின் பெருமையும் சேர்த்து உள்ள சொருகணுன்றதுக்காக செய்யப்பட்ட சதி தான் வந்து இவர் எழுதின தேவாரத்து கூட அவங்க ரெண்டு பேர் சேர்த்து அது எல்லாம் சேர்ந்து தான் தேவாரம்னு சொன்னது ஒன்று. ரெண்டாவது நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் என்ன, நீ எவ்வளோ பெரிய பக்திமானாக இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. உனக்கு கடவுளை ரொம்ப பிடிக்குன்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனாலும் உன்னை விட ஒரு படி மேலே பார்ப்பனராக இருந்தால் அதை நான் அதை குறிக்கிறதுக்கு தான் என்ன சொல்கிறது, திரு திருஞான சம்பந்தரோட பல்லக்கை நீ தூக்கு அப்படின்னு சொன்னான். அவர் தூக்குனாரு. அப்பர் வந்து பல்லக்கு தூக்குனாரா இல்லையான்லாம் நமக்கு தெரியாதுங்க. இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க, சேக்கிழார் எழுதி வச்சிட்டார் பல்லக்கு தூக்குனாருன்னு. அப்போ பல்லக்கு தூக்குனாருன்னு இவங்க எழுதி வச்ச மாதிரி தான் இது இன்னொரு கதையாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை ஒருவேளை ப பழையபடி சமண மதத்துக்கு போகலான்னு நினச்சி போயிட்டாரா என்னவோ தெரியல, அதுவும் தெ தெரியாதுன்னு வச்சுக்கிங்களேன். இதெல்லாம் உறுதி செய்யப்படாத தகவல். ஆனால் பல்லக்கு தூக்குனாருன்றது கதையில் வருது. அப்போ கதையில் ஏன் வருது? நீ பல்லக்கு தூக்கணும். யாருக்கு?
பார்ப்பனருக்கு பல்லக்கு தூக்கணும். இதை நமக்கு மண்டையில் ஏற்றுறதுக்காக சொல்லப்பட்ட கதை தான் அப்பரோட கதை, அப்பரோட தே தேவாரம். நேரம் இருந்தால் படித்து பாருங்கள், ரொம்ப எளிமையாக இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ சங்க இலக்கிய பாடல்கள் மாதிரி ப படிக்க ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப எளிமையாக இருக்கும். நல்லா படிக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பொழுதுபோக்குக்கு நல்லா இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பக்தியை பரப்புங்க, பரப்பாதீங்க, படிங்க படிக்காதீங்கலாம் நான் சொல்ல. பாட்டு நல்லாயிருக்கும், படித்து பாருங்கள். அப்புறம் வழக்கமான வேண்டுகோள், புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்குங்க. ஒன்றாந்தேதி வந்தாச்சு, அதனால் கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக புக்கு வாங்குங்க. வாங்கினீங்கன்னா தான் நாங்களும் நம்ம ஆளுங்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்க முடியும். ஸோ புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்குங்க. பாகம் மூன்று பாகம் நான்கு ரெண்டும் பதி பதிமூணாந்தேதி அனுப்பி வைக்கப்படும். இப்போவே முன்பதிவு செய்கிறவங்களுக்கு மூன்று புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும். முதல்ல ரெண்டுன்னு சொன்னோம், இப்போ மூணு புக் ஆக்கிட்டோம். மூணு புக்கு இலவசமாக வழங்கப்படும். உடனே பத்தாம் தேதி வரை புக் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த சலுகை. அதுக்கு மேலே இந்த சலுகை கிடையாதுன்னு வச்சிங்களேன். தபால் செலவும் கிடையாது. அப்புறம் நம்ம copper club, silver club, gold club இதிலெல்லாம் மெம்பராக சேராத நண்பர்கள் உடனடியாக இணைந்து உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.